சந்தோஷமா ஆண்டவர் அவருடைய அன்பை அறியாமல் இருந்தோம் ஆனால் இன்றைக்கு நம்மை ரச்சித்து அவருடைய பிள்ளையாய் இந்த உலகத்திலே நம்மை இருக்கிறார் அப்படிப்பட்டதான இந்த சூழ்நிலையிலே அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட அவரை அறிந்து கொண்ட நீங்களும் நானும் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமான காரியத்தை வாசித்து முப்பத்தி அதிகாரம் நாம் வாசிக்கலாம் ஆகிலும் தேவரேர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளிவீரானால் மன்னித்தருளும் இல்லாவிட்டால் நீர் எழுதின உங்களுடைய புஸ்தகத்தில் இருந்து என் பெயரை கிரிக்கி போடும் என்றார் கத்தருடைய தாசன் மோசையை குறித்து இந்த இடத்துல வாசிக்கிறோம் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு விக்கிரகத்தை உண்டு பண்ணி ஆண்டவருக்கு கோபம் ஒட்டின பொழுது தேவனுடைய கோபாக்கனை அவர்கள் மேல் இறங்கி வந்தது அப்பொழுது தேவ மனிதனாகிய மோசே தன்னையே ஒப்பு கொடுத்து ஜபிக்கிற ஒரு ஜபம் ஒரு மன்றாட்டின் ஜபம் அவர்களை மன்னித்தருள வேண்டும் அப்படி இல்லாவிட்டால் என் பெயரை புஸ்தகத்திலிருந்து கிரிக்கலாம் என் வாழ்க்கை போனாலும் பரவாயில்லை என் வாழ்க்கை அழிந்து போனாலும் பரவாயில்லை ஆனால் மற்றவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் மன்னிப்படைய வேண்டும் ரட்சிப்படைய வேண்டும் விடுதலை அடைய வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கம் மோசையுடைய இருதயத்திலே காணப்பட்டது தெய்வப்பிள்ளைகளே ஆண்டவர் நம்மை ரச்சித்தது நோக்கம் என்ன தெரியுமா என் குடும்பம் என் மனைவி என் பிள்ளைகள் என் சுதந்திரம் இப்படி சுயநலமாய் வாழ்வதற்காக ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை அழிந்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்காக பாவத்திலும் சாபத்திலும் தங்கள் வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிற கோடான கோடி மக்களுக்காக திறப்பிலே நிற்கும்படியாய் மன்றாடும்படியாய் கதரும்படியாய் பரிந்து பேசும்படியாய் கத்த நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார் நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் ஒரு விசை இந்த வார்த்தையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் தெய்வ பிள்ளைகளை ஆறுதலுக்காய் காத்திருக்கிற ஜனங்கள் கோடிக்கணக்காக உண்டு வியாதி படுக்கையிலும் கண்ணீரிலும் உபத்திரவத்திலும் தத்தளிக்கிற மனிதர்கள் கோடிக்கணக்களை உண்டு உலக சிற்றன் உள்ள சிக்கி வாழ்க்கை இழந்து கண்ணீரும் வேதனையுமாய் நாட்களை நகர்த்தும் மனிதர்கள் உண்டு வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் சிக்குண்டு கிடக்கிற கோடிக்கணக்கான மக்கள் உண்டு அவர்களுக்காக திறப்பில் நிற்கும்படி மன்றாடும்படி உங்களையும் என்னையும் ஆண்டவர் தெரிந்தெடுக்கிறார் பாவம் செய்து தேவனுடைய கோபாக்கினைக்கு நேராய் நிற்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்கிற ஒரு ஜபம் மோசையுடைய ஜபம் நான் பரலோகத்துக்குள்ளே நுழையாவிட்டாலும் பரவாயில்லை ஆனால் என் ஜனங்கள் என்னை மன்னித்துள்ள இரக்கம் செய்வோம் என்று கதறுகிற ஒரு தேவ மனிதனுடைய சத்தம் ஆண்டுடைய உள்ளத்தை மாற்றினது இன்று நீங்களும் நானும் அப்படி திறப்புல நிற்போமானால் நம் தேசம் ரச்சிக்கப்படும் நம் பட்டணங்கள் ரச்சிக்கப்படும் நம் கிராமங்கள் ரச்சிக்கப்படும் அழிவின் விளிம்பில் இருக்கிற மனிதர்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் உங்களையும் என்ன வைத்திருக்கிறார் அந்த நிச்சயத்தோடு கூட தேவ சமூகத்தில் நிற்போமா முழங்காலில் நிற்போமா அழிந்து போகிற மனிதர்களுக்காய் கண்ணீர் விடுமோ தேசத்துக்காய் கதறுவோமோ மனம் திரும்பும்படியாய் போராடுவோமா ஒப்பு கொடுப்போமா கண்களை மூடி அன்பு இறக்கமுள்ள நல்ல ஆண்டவரே எங்கள் தேசத்திற்காக எங்கள் மனிதர்களுக்காக நாங்கள் திறப்பில் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் என் வாழ்க்கையே அர்ப்பணம் செய்வதற்கு துணிந்தபோது ஆண்டவர் ஒரு அப்படியாக ஒரு விசை கூட எங்களையும் அப்படிப்பட்ட ஒரு ஜப வீரர்களாக அப்படிப்பட்ட திறப்பில் இருக்கிற மனிதர்களாக மாற்றும் என்று செல்லிக்கிறேன் ஜபத்தை கேட்டிறேன் நன்றி நாமத்தில் லூயா காட் பிளஸ் யூ